கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு நடிகர் விஜயின் கட்சிக்கு ஆதரவும் எதிர்ப்பு அலைகளும் கிளம்பியுள்ளது. நீதிமன்றம் தரப்பில் தவெகவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு அனுதாப அலை வீச தொடங்கியுள்ளது. சமூக வலைதளங்களில் விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருப்பதால் திமுகவுக்கு எதிராக தங்களின் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் இணைய வேண்டும் என்ற கோரிக்கைகளும் விஜய்க்கு வைத்திருக்கிறார்கள். திமுகவோ இந்த முறை உதயநிதியை எப்படியாவது முதல்வர் பதவியில் உட்கார வைக்க போராடி வருகிறார்கள். எந்த எல்லைக்கும் செல்லவும் திமுக தயாராகி வருகிறது உதயநிதியை முதல்வராக்க. இதற்கிடையில் விஜய் பிரிக்கும் பதிமூன்று சதவீத ஓட்டுகள் திமுகவுக்கு பின்னடைவை உருவாக்கலாம் என உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. மேலும் அதிமுக பாஜக ஓட்டுகளை விஜய் பிரிக்கலாம், அதனால் எளிதில் வெற்றி பெற்று விடலாம் என நினைத்தது திமுக. அதனால் விஜயை பெரிய அளவில் கண்டுகொள்ளாமல் இருந்தது. மேலும் சில உதவிகளையும் வழங்கியது. ஆனால் மக்கள் மத்தியில் அது தலைகீழாக மாறியது. திருமாவளவன் ஓட்டுகளை பிரித்துள்ளார் விஜய். விஜய்க்கு கூடும் கூட்டத்தில் ரசிகர்களை தாண்டி விசிகா, சீமான், சிறிய கட்சிகளின் தொண்டர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் என கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் திரை பிரபலங்களும் விஜய்க்கு ஆதரவு கரம் நீட்ட உதயநிதி சற்று கலங்கி போய்விட்டார். இதற்கிடையேதான் கரூர் சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. திமுக இந்த வழக்கில் தீவிரமாக இருக்கிறது. விஜய்க்கு கடுமையான நெருக்கடிகளை கொடுக்க திமுக முடிவு செய்திருக்கிறது. அரசியல் ரீதியாக நெருக்கடி இல்லாமல் சட்ட ரீதியாக விஜய்க்கு நெருக்கடி கொடுக்க திமுக திட்டமிட்டுள்ளது. விஜய்க்கு இந்த வழக்கில் சட்ட ரீதியாக கடுமையாக சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில்தான் விஜய் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்விகள் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து டெல்லிக்கு பறந்திருக்கிறது தமிழக வெற்றிக் கழக தலைகள். இது உதயநிதி தலையில் இடியை இறக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிவி கே தனித்து போட்டியிடும் என்று விஜய் முன்னதாக அறிவித்திருந்தார். ஆனால் இந்த புதிய நிகழ்வுகள் அவரது வியூகங்களை மாற்றியமைக்க கூடும். புதிதாக நியமிக்கப்பட்ட தமிழக பாஜக பொறுப்பாளர் ஜே பாண்டா அக்டோபர் ஆறாம் தேதி மாநிலத்திற்கு வருகை தரவுள்ளார். அப்போது அவர் மூத்த கட்சி தலைவர்கள் மற்றும் அலுவலக பொறுப்பாளர்களை சந்திப்பார். அப்போது பாஜக கூட்டணி குறித்து முக்கிய முடிவுகளையும் எடுப்பார். முன்னாள் தமிழக பாஜக தலைவர் கே annamalai கரூர் சம்பவம் நடந்தபோது டெல்லியில் இருந்தார். கரூர் வந்த என் டி ஏ எம்பிக்களுக்கு கூட்ட நெரிசல் மற்றும் அதன் சாத்தியக்கூறுகள், விளைவுகள் குறித்து கட்சித் தலைவர்களுக்கு விளக்கம் அளித்தார் annamalai. இதன் பிறகு வரும் வாரமே கூட்டணியில் முக்கிய முடிவு எடுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இது திமுகவுக்குள் கிலியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விஜயை உதயநிதி நேரடியாக எதிர்க்கவில்லை. அப்படி எதிர்த்தால் விஜயின் ரசிகர் பட்டாளம் உதயநிதியை சமூக வலைதளங்களில் வச்சு செய்துவிடும். கரூர் விவகாரத்தில் நீதிமன்ற கண்டனங்களும் திமுகவுக்கு எதிராகத்தான் மாறியுள்ளது.
மேலும் இந்த நிலையில்தான் உளவுத்துறை மூலம் முக்கியமான சர்வே ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள். அந்த சர்வேயில் விஜய்க்கு எதிராக சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதா? ஆனால் இந்த சம்பவத்தில் அரசு மேல் மக்கள் கோபமாக இருக்கிறார்கள். அரசு மேல் விமர்சனங்களை வைக்கிறார்கள். அரசுக்கு எதிராக நிற்கிறார்கள். இந்த ரிப்போர்ட்டும் டெல்லிக்கு கொடுத்திருக்கிறாராம் annamalai.